பெருமாள் திருமொழி இரண்டாம் திருமொழி பாசுரங்களை மட்டும் பார்ப்போம். தேட்டரும் திரள் தேனினை தென்னரங்கனை திருமாது வாழ் வாட்டமில் வனமாலை மார்வனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்து அழைத்து அயர்வு எய்தும் மெய்யடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே. தேட்டரும் திரள் தேரினை தென்னரங்கனை திருமாது வாழ் வாட்டமில் வனமாலை மார்வனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலந்து அழைத்து அயர்வு எய்தும் மெய்யடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே. தோடுலாமலர் மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடுமராமரம் செற்றதும் நிறைமேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்றழைக்கும் தொண்டர் அடிப்பொடி ஆடனாம் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. ஏறு அடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன்கிராமனாய் மாறு அடர்த்ததும் மண்ணளந்ததும் சொல்லிப் பாடி வன் பொன்னிப்பேர் ஆறு போல் வரும் கண்ண நீர் கொண்டு அரங்கம் கோவில் திருமுற்றம் சேரிசை தொண்டர் சேவடிச் செழுஞ்சேறு என் சென்னிக்கு அணிவனே.
சரி, ஓகே. சரி, இது வாஷிங் மிஷின் எதுவும் போட்டுடலாமா? இல்லைன்னா டைம் வாஷிங் மிஷின் அனுப்பணும். அம்மா, இது வச்சு.
தோய்த்த தன் தயிர் வெண்ணெய் பாலுடன் உண்டலும் உடன்று ஆட்சி கண்டு ஆர்த்த தோளுடை எம்பிரான் என் அரங்கனுக்கு அடியார்களாய் நாத்தழும்பு எழ நாரணா என்றழைத்து மெய்தழும்பத் தொழுது ஏத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்தும் என் நெஞ்சே. பொய்சுலை குரல் ஏற்று பொய்சுலை சாரி பொய்சிலை பொய்சிலை குரல் ஏற்று எருத்தம் இருந்து போர் அரவு ஈர்த்தகோன் செய்சிலை சுடர் சூழ்பொழி திண்ண மாமதில் தென்னரங்கனாம் மெய்சிலை கருமேகம் ஒன்று தன் நெஞ்சில் நின்று நிகழப் போய் மெய்சிலிப்பவர் தம்மையே நினைந்து என் மனம் மெய்சிலிர்க்குமே. பொய்சிலை குரல் ஏற்று எருத்தம் இருத்து போர் அரவு ஈர்த்த கோன் மெய்சிலை சுடர் சூழ் ஒளி திண்ண மாமதில் தென்னரங்கனாம் மெய்சிலை கருமேகம் ஒன்று தம் நெஞ்சில் நின்று திகழப் போய் மெய்சிலிர்ப்பவர் தம்மையே நினைந்து என் மனம் மெய்சிலிர்க்குமே. ஆதி அந்தம் அனந்தம் அற்புதமான வானவர் தம்பிரான் பாதமா மலர் சூடம் பத்தி இல்லாத பாபிகள் உய்ந்திட தீதில் நந்தரி காட்டி எங்கும் திரிந்து அரங்கன் எம்மானுக்கே காதல் செய் தொண்டர்க்கு எப்பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சமே. கார் இனம் புரை மேனி நற்கதிர் முத்த வெண்ணகை செய்யவாய் ஆரமார்புனரங்கன் என்னும் அரும்பெரும் சுடர் ஒன்றினை சேரும் நெஞ்சினராகி சேர்ந்து கசிந்து கிழிந்த கண்ணீர்களாய் வார நிற்பவர் தாளினைக்கு ஒரு வாரமாகும் என் நெஞ்சமே. மாலையுற்று மாலையுற்ற கடல் கிடந்தவன் வண்டு கிண்டு நறுந்துழாய் மாலை குற்ற வரை பெருந்திருமார்பனை மலர்கண்ணனை மாலையுற்று எழுந்து ஆடிப்பாடி திரிந்து அரங்கன் எம்மானுக்கே மாலை உற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலை கூற்றது என் நெஞ்சமே. மொய்த்து கண்பனி சோர மெய்கள் சிலிர்ப்ப ஏங்கி கிளைத்து நின்று எய்த்து கும்பிடு நட்டமிட்டு எழுந்து ஆடிப்பாடி இறைஞ்சி என் அத்தன் அச்சன் அரங்கனுக்கு அடியார்களாகி அவனுக்கே பித்தராம் அவர் பித்தர் அல்லர்கள் மற்ற யார் முற்றும் பித்தரே. அல்லிமாமலர் மங்கை நாதன் அரங்கன்மை அடியார்கள்தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்று மேவு மனத்தனாம். கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் கொல்லிநாயகன் கூடற்கோல் குலசேகரன் குலசேகரன் சொல்லின்கின் தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே. அல்லிமா மலர் மங்கை நாதன் அரங்கன்மையடியார்கள் தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்று மேவு மனத்தனாம். கொல்லி காவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இன் தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே. குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம்.